நடராஜர் பெருமான் முன்னாடி பாத்தீங்கன்னா அவருடைய கோவிலுக்கே அவருடைய அந்த தலைமையிலே பாத்தீங்கன்னா அவருடைய கண்காணிப்பிலேயே இன்னைக்கு வந்து இந்த திருப்பணி வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த நிலையை வைத்து கதவு அமைக்கும் பணி வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நம்ம மடவார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பலத்தரசர் இந்த நடராஜ பெருமான் கோவில்ல தாங்க இந்த திருப்பணி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கதவையும் நிலையையும் நம்ம வந்து இந்த கிழக்கு பக்கத்துல வச்சாச்சு. இன்னொரு இது வந்து இது பிரதான நுழைவாயில். இதுல வந்து இந்த நிலையை மட்டும் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கோங்க. வச்சுட்டு இந்த திருப்பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று வருது. இது எல்லாத்துக்குமே 10 ரூபா, 20 ரூபா, 1 ரூபால இருந்து 100 ரூபா, 200 ரூபான்னு எங்களுக்கு நிறைய அந்த உதவிகள் கொடுத்து இந்த உதவிகளால தான் நம்ம வந்து வெளியில தரைத்தளம் அமைச்சோம். ஒரு பெரிய கதவையே சென்னையை சேர்ந்த ஆதியோகி ப்ரொமோட்டர்ஸ் அவங்க நமக்கு வழங்கினாங்க. அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு சிவசொந்தம் இன்னொரு கதவை வழங்கியிருக்காங்க. ஒரு கொடுக்கிற கூலியிலிருந்து மற்ற எல்லா விஷயங்களுமே நீங்க செய்யற உதவிகளால மட்டும்தாங்க நடக்குது. இந்த காணொலியை வேணா நாங்க எடுத்து பதிவு போடுறோமே தவிர, இந்த திருப்பணிகளை வந்து நாங்க செய்யறோமே தவிர, எங்களுக்கு பின்னாடி உறுதுணையா எங்களுக்கு இருக்கிறது எல்லாமே நீங்கள் மட்டும்தான். நீங்க செய்யற ஷேர்களால, நீங்க செய்யற ஒரு உதவிகளால, சொல்லப்போனா பெருமானுக்காக அடியார்கள்ட்ட யாசகம் வாங்கி தான் இந்த திருப்பணிகளை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.